உலகம் ஒருவனுக்கா உழைப்பவன் யார் விடை தருவான் கபா.
மக்களுக்கு காமநாயக்கன்பேட்டை கிராம நல குழு சார்பாக என்ன தெரிவிக்கிறதுன்னா, செயல்கள் மின்சாரம், குடிநீர், சாக்கடை, சாலை, இலவச வீடு, இலவச பட்டா, விளையாட்டு மைதானம் போன்ற எல்லா விதமான அடிப்படை ஸ்கீம் ஓஏபிலிருந்து இருக்கிற வீட்டுக்கு பட்டா இல்ல, இருக்கிற வீட்டுக்கு சர்வே நம்பர் இல்ல, எது இருந்தாலும் இங்க வந்து மனு தந்தீங்கன்னாக்கா இந்த மனுக்கள் எல்லாமே டிஆர்ஓ, அதாவது வட்டாட்சியர், அவருடைய த- தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர் வரைக்கும் மினிஸ்டர் வரைக்கும் இந்த மனுக்கள் போகுது. உடனடியாக இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்குள்ள இந்த மனுக்கள் எல்லாம் நம்ம ஒரு மனதா எடுத்து நம்ம கிராம சபை மாதிரி இங்க நடத்தி இந்த மனுக்கள் எல்லாம் ஒன்- ஒன்றுபட்டு ஒன்று திரட்டி எடுத்துட்டு போய் வட்டாட்சியர் கிட்ட கொடுத்து வந்து நம்மளுடைய கிராம திட்டங்கள் இந்த நான் சொல்லிக்கிற எல்லா செயல்களுக்கும் நம்ம சீக்கிரமா முடிவு கிடைக்கும். நாம அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்களே இருந்தீங்கன்னாக்கா அவங்க ஒருத்தர் வரோம், இவங்க ஒருத்தர் வரோம், நம்ம அப்புறம் எழுதலாம், இன்னைக்கு எழுதலாம், நாளைக்கு எழுதலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னாக்கா எந்த செயலும் நம்ம நடக்காது. அதனால கிராம மக்கள் எல்லாமே சேர்ந்து ஒன்று திரட்டி இந்த மனுக்களை எல்லாம் ஒரே முறையை எல்லாம் ஃபில் பண்ணி ஆஹ், அதிகாரிகிட்ட கொடுக்கணும். அதை தான் இன்னைக்கு மீட்டிங் எல்லாம் முடிச்சிடணும்.
மண்ணும் வென்று முடிப்பவன் கடமை.